இதில் வந்து மை எங்கே இருக்குன்னு காட்டுங்க. மையை காட்டுங்க, மையை காட்டுங்க.
காட்டுறேன் காட்டுறேன் காட்டுறேன். இதுதான் மை.
இதுதான் மை.
ஆமாம், கடலே கலைக்கிறோம்.
இது பீச்சி அடிச்சுட்டு தான் வந்து எஸ்கேப் ஆகி ஓடுறது.
இதுதான் அதோடைய பல்லு,
கிளிப்பல்லு மாதிரி இருக்கும்.
கிளிப்பல்லு மாதிரி இருக்கும்.
பல்லு கிளிமீன் பல்லு மாதிரி இருக்கும்.
இதுதான் கனவா ஓடு. கனவா ஓடு லவ் பேர்ட்ஸ்லாம் சாப்பிட்றது பார்த்தேன்.
லவ் பேர்ட்ஸுக்கு வந்து ஆ மிக்சிங் தான் வரும். எவ்வளோ கிலோ? ஆமாம், அதுதான் தெரியும்.
இதுதான் கனவா பார்த்தாங்க. இது கனவா தோல். கனவா தோல்
ஆனா வச்சிட்டீங்களா?
இதான் வெட்டிக்கிட்டே இருக்க மாட்டா. உனக்கு தான் நான் செல்லம் வெட்டுறேன்.
வெட்டிட்டு ரெண்டு கனவா வெட்டிட்டு.
கனவா ஓடு வேணுமாடா? இப்படி தேங்காய் சில்லு மாதிரி போட்டு. ஆஹா, 500 ரூபாய்க்கு வெட்டவே இல்லை மீன்.
என்ன கிளிமா வெட்டி இருக்கு.
ஏ கிங்கண்ண பார்த்தீங்கன்னா மீன் வெட்டியாச்சுன்னு சொல்கிறா.
ஆ ஆ அவன் வந்து வாங்கிக்கிடுவாங்க.
சரியா? சொல்லிடு ஒரு வார்த்தை.
ஆ அவன் வரேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க.
அப்படியா?
ம்.
ஆ, முடிஞ்சு முடிஞ்சு.
அம்மைக்கு பிடிக்கும்.
இது பெரிய வட்டி இடைஞ்சு. சரி, இந்த வட்டி இடைஞ்சு.
கனவா வெட்டுறது எப்படின்னு, க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருக்கோம். ரைட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க பாய்.
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாம. ஓகேவா?
ஸோ க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு.
எது மட்டும் வாங்க வாங்க.
ஆமாம்,
அண்ணா பெரிய சாவல்.
சாவாலை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை தான் இப்போ பார்க்குறோம்.
ஆ, குட்டிடுங்க. டென்ஷனா டென்ஷனா.
இதெல்லாம் கவர் கொண்டு வரலடா.
முத்துப்பாய் அப்படியே அப்படி பேப்பரை கிழிக்கிற மாதிரி கிழிங்க. அதான்
ஓகேவா? இப்போ மேலே வந்து சுண்ணாம்பு எடுக்க போகிறோம். கொஞ்சம் டைமாக தான் ஆகும் சுண்ணாம்பு எடுக்கிறது.
மினுங்குது பாருங்களேன்.
கவரு கவரு கொண்டு வா.
உங்களுக்கு
கவர் உங்களுக்கு இல்லையா?
அவங்கள ஹோட்டல் மீன் தான் கவர்
இது வெட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த மீன்.
வெட்டுறது ஈஸியாக இருக்கும். மேலே சுண்ணாம்பு சுத்தமாக எடுக்கணும்.
சூட
ஆ,
சரி, எடுத்துட்டு போயிட்டு
இதான் சுண்ணாம்பு வாழை.
வேகமா கொண்டு வா. டக்குனு வா.
இந்த இருக்கு பார்த்தியா சுண்ணாம்பு.
ம்.
வாஷ் பண்ணிக்கிறோம் தண்ணியில். வாஷ் பண்ணி தூக்கி போட்டுருவோம். பீஸ் அப்புறம் போட்டுக்கிறோம். பீஸ் அப்புறம் போட்டுக்கிறோம்.
ஏன் சம்மந்தம் இல்லாம வந்து கேட்காப்ல? அப்புறம் சொல்லியிருப்பான் போல. கேட்கவா?
ஏமா அவனாம் தர மாட்டான்.
தரமாட்டாப்புல.
அண்ணன் வந்து இப்போ ஏமா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கொடுத்துடணும்ல.
தர விட்டா அவ்வளோ தர விட்டா அண்ணன் பண்ணி நான் போட்டு.
இல்லை கொடுத்துடணும்ல.
ஆமாம், அது போக 100 ரூபா ஐஸ் பேரை கொடுத்தேன். சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு.
ரெண்டு வாட்டி இஞ்சி உள்ளே போடுங்கண்ணா.
நாலு கட்டு நாலு
பொட்டி வாழையா இருக்குண்ணா,
ம்.
பெருசுனா செம்மையாக இருக்கு.
வண்டி வர சொல்லுவோமா?
இப்போ உள்ள சமயத்துக்கு மீன் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா பாய்?
நீங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோமே.
உண்மைதான்.
அதுவும் இதுவும் நல்லா இருக்கு, நல்ல மீனாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்.
என்னவா?
சபைக்கு போறவங்க தான் அவளையும் பொய் புரட்டம் பேசிக்கிறது.
அதான்
அவங்க பொய் புரட்டம் பேச மாட்டாப்ல. வண்டிக்காரனை வண்டியை வர சொல்லுவோமா, வருமானம் இல்லை வண்டியை வர சொல்லுவோமா, 2000 ஒரு 700 800 கிடைக்கும்ல தான் சொல்கிறாப்புல. வர சொல்லப்பா, சபைக்கு போகிறதான் பொய் புரட்டம் பேசுவீங்க, நாங்கெல்லாம் பேச மாட்டோம்.
அவர் சாமி போக மாட்டாப்லையா? ஏமாங்கண்ணா.
காலையில் வரும்போது அவனை உட்காந்து இப்படி
ஆ
வெயில் அடித்த உடனே கிளார் அடிக்க ஆரம்பிக்குது.
அவ்வளோ மட்டும் வேணுமா? எங்களுக்கு எங்களுக்கே தூண்டி பத்தாரு.
இது துண்டு வந்து பெருசாக தான் போடணும் என்ன?
களத்தை பிடிக்கிறா இல்லையா?
ம். சின்ன மீனாக இருக்கிறதுனால
ஆமாம்.
எப்போ ஒன்று நாங்கள் வீடு போயிருமே.
நீங்கள் அங்கிட்டே வரேன்
நைட்டு வரேன்னா ஒரு 7 மணிக்கு போன போட்டு செல்லு வாங்கி வாங்கி செல்லையில் ஒன்றும் இல்லை.
பெரிய
யாருக்கு நம்பர் இவன்ட்ட இருக்கா?
யாருக்காண்டி
இவன்ட்ட
அப்படி பட்டு மாதிரி கட் பண்ணுறீங்களே பாய்.
ஆமாம்,
கரெக்டு கரெக்டு. கூட்டி போவாங்க கட்டைக்கு.
ஆமாம், அவன்கிட்ட அவன்கிட்ட
அவன்கிட்ட நம்பர் இருக்கா? என்ன
க்ளீன் பண்ணி வாங்கிட்டு போகிற ஆளுக்கு மனசு கஷ்டப்படாமல் இருக்கணும், அவ்வளோதான்.
அந்த இடத்துல ஐஸ் வச்சு கொடுக்குறேன். ஐஸ் இல்லை, ஐஸ் கிடைக்காது நேரத்தில்.
ஓகேவா?
நானும் போய் போடுங்க.
கவர் போட்டுருமா?
ம்.
ஓகே.